ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Bengaluru Snēhite. இன்றைக்கு திருவெள்ளறைஸ்ரீபுண்டரீகாட்சபெருமாள்திருக்கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த திருத்தலம் திருச்சியிலிருந்து துறையூர் செல்லும் பாதையில் 20 கிலோமீட்டர் தொலைவில் மண்ணச்சநல்லூருக்கு அருகில் உள்ளது. இந்த திருக்கோவிலுக்கு திருவரங்கத்திலிருந்து உத்தமர் கோவில் வழியாகவும் செல்லலாம். இந்த கோவில் திருவரங்கத்துக்கு இணையான பெருமை கொண்டது. இந்த திருக்கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இது சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் 4வது திருத்தலம். இந்த திருக்கோவில் திருவரங்கத்திற்கும் பழமையானது என்பதாலேயே இது ஆதி வெள்ளறை என்று அழைக்கப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் திருவெள்ளறை என்றால் ஸ்வேதகிரி என்று பொருள். வெள்ளறை என்றால் வெள்ளைப்பாறை என்று பொருள்படும். இந்த புனிதத்தலம் சுமார் 100 அடி உயரத்தில் கிரானைட் கற்களால் ஆன சிறிய செயற்கை குன்றின் மீது அமைந்திருப்பதால் இக்கோவில் திருவெள்ளறை என்று அழைக்கப்படுகிறது. சிபி மன்னன் காலத்தில் திருமாலோடு 3700 வைஷ்ணவ பெரியவர்கள் வாழ்ந்த தலமிது என வரலாறு கூறுகிறது. இந்த திருத்தலத்தை திருமகள் கஷேத்திரம், ஸ்வேதகிரி, நீலிகாவனம், வராகபுரி, உத்தம கஷேத்திரம், ஹிதா கஷேத்திரம் மற்றும் ஆதி வெள்ளறை என்றெல்லாம் போற்றப்படுகின்றன. இந்த கோவிலின் பின்பகுதியில் பாறையை குடைந்து தூண்களுடன் இரு சிறு அறைகள் குகை போல காணப்படுகின்றன. இங்கு புண்டரீகாட்ச பெருமாள் செந்தாமரை கண்ணனாக நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். மூலஸ்தானத்தில் மூலவர் பெருமாளை தவிர 7 மூலவர்கள் உள்ளனர். மேலே பெருமாளின் வலது பக்கம் சூரியனும் இடது பக்கம் சந்திரனும் பெருமாளுக்கு சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே பெருமாளின் வலது பக்கம் கருட பகவானும் இடது பக்கம் ஆதிசேஷனும் மனித ரூபத்தில் நின்று கொண்டு பெருமாளை சேவித்தபடி இருக்கின்றனர். கீழே அமர்ந்தபடி பெருமாளின் வலது பக்கம் மார்க்கண்டேய மகரிஷி மோட்சத்திற்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். இடது பக்கம் பூமாதேவி தாயார் உலக நன்மைக்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு நடுவில் மூலவர் பெருமாள் பெரிய உருவத்துடன் இருக்கிறார். அவருக்கு கீழே ஒரே சிம்மாசனத்தில் உற்சவர் செந்தாமரை கண்ணனும் பங்கஜவல்லி தாயாரும் உள்ளனர். இந்த கோவிலில் உத்தராயண வாசல் மற்றும் தட்சிணாயன வாசல் என்று 2 வாசல்கள் உள்ளன.
தை முதல் ஆனி வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் கோயிலில் பெருமாளை தரிசனம் செய்ய செல்ல வேண்டும். கோவிலுக்கு பெருமாளை தரிசிக்க செல்லும் போது முதலில் 18 படிகள் இருக்கும். இவை 18 பகவத்கீதை அத்தியாயங்களை குறிக்கிறது. இதை ஏறியவுடன் ஒரு கிருஷ்ணர் சந்நிதி உள்ளது. இவரை சேவித்த பிறகே உள்ளே செல்ல வேண்டும். பின்வரும் 4 படிகள் 4 வேதங்களை குறிக்கிறது. பின்வரும் 5 படிகள் பஞ்சபூதங்களை குறிக்கிறது. பின்வரும் 8 படிகள் அஷ்டாட்சர மந்திரத்தை குறிக்கிறது. அதாவது ஓம் நமோ நாராயணா என்பதாகும். அதற்கு பிறகு வரும் 24 படிகள் காயத்ரி மந்திரத்தில் உள்ள 24 எழுத்துக்களை குறிக்கிறது. இவ்வளவு உயரத்தில் இருக்கும் பெருமாளை இத்தனை படிகளை கடந்துதான் நாம் தரிசனம் செய்ய முடியும். திருவெள்ளறை தல தீர்த்தமான பூங்கிணற்றில் திருமகள் பங்கஜவல்லி தவமிருந்த வேளையில் திருமால் ஆலிலை துயின்ற ஆதிபிரான் கோலத்தில் காட்சியளித்து திருமகளுக்கு அருள் செய்தார். எனவே ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கிருஷ்ணரின் அம்சமானவர் என்றும் கூறப்படுகிறது. இங்கு தாயாருக்கே முதல் மரியாதை. அதாவது பெருமாள் வழங்கிய வரத்தின்படி இன்றும் எல்லா உற்சவத்திலும் தாயாரே முன்னே செல்லுவார். திருமால் அவரை பின்தொடர்ந்து செல்லுவார். ஸ்ரீ ராமானுஜரின் சீடரான எங்கள் ஆழ்வார் பிறந்த தலமும் திருவெள்ளறையே. பெருமாளை பெரியாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் 24 பாசுரங்களில் பாடி பெருமை சேர்த்துள்ளனர். 2000 ஆண்டுகளை கடந்த ஆலயத்தில் பல்லவ மன்னன் தந்திவர்மன் காலத்து கல்வெட்டுகள் தொடங்கி விஜயநகர அரசர்கள் காலத்து கல்வெட்டுகள் வரை இந்த ஆலயத்தின் பெருமைகளை கூறுகின்றன. சிபி சக்கரவர்த்திக்கு ஸ்வேத வராகனாக பெருமாள் காட்சி தந்ததால் பெருமாளுக்கு ஸ்வேதபுரிநாதன் என்ற பெயர் ஏற்பட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. அதனால் இந்த தலத்திற்கு ஸ்வேதகிரி என்ற பெயர் வந்தது. திருவெள்ளறை திருத்தலம் திருமகளின் பரிபூர்ண கடாட்சத்தை கொண்டுள்ளது. நினைத்தாலோ தரிசித்தாலோ பெயரைச் சொன்னாலோ முக்தியை அளிக்கும் திருத்தலம் திருவெள்ளறை திருத்தலம் ஆகும். இங்குள்ள பலிபீடம் சிறப்புக்குரியதாக உள்ளது. இங்குள்ள பலிபீடத்தின் முன் பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் பலிபீட திருமஞ்சனம் செய்து பொங்கல் படைத்து வழிபடுகின்றனர்.
இங்கு வாழ்ந்த புண்டரிகன் என்ற யோகி தான் வைத்த நந்தவனத்தில் வளர்ந்த துளசியை கொண்டு பெருமாளையும் தாயாரையும் பூஜித்து வந்தார். அவருக்கு காட்சி கொடுத்த இறைவன் என்பதால் இத்தல இறைவனுக்கு புண்டரீகாட்ச பெருமாள் என்று பெயர் வந்தது. இங்கு தல விருட்சமாக வில்வ மரம் உள்ளது. இங்கு திருமகள் தங்கியிருந்த பூங்கிணறு உட்பட 8 தீர்த்தங்கள் உள்ளன. சீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், ஆதிசேஷன், குபேரன் ஆகியோர் அன்றாடம் இங்கு வந்து சுவாமியை வழிபடுவதாக ஐதீகம். இங்கு புகழ்பெற்ற ஸ்வஸ்தி குளம் என்ற சக்கர குளம் உள்ளது. இந்த குளத்தின் சிறப்பு ஒரு துறையில் குளிப்பவர்கள் எதிர்துறையில் குளிப்பவர்களை பார்க்க முடியாது என்பதே ஆகும். இந்த குளம் ஸ்வஸ்திக் வடிவில் 4 புறத்திலும் 52 படிகளை கொண்டுள்ளது. இந்த ஸ்வஸ்திக் குளத்திற்கு 4 மூலைக்கேணி, மார்பிடுகு, பெருங்கிணறு என்றெல்லாம் பெயருண்டு. ராமானுஜர் இங்கு வந்தபோது தாயாருக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதத்தை ராமானுஜருக்கு அளித்து அவருடைய பசியை போக்கினார்களாம். அதனால் இன்றும் தாயாருக்கு அமுது செய்யப்பட்ட பிரசாதமே ராமானுஜருக்கு படைக்கப்படுகிறது. தனி சன்னதியில் செங்கமலவல்லி தாயார் அருள் பாலிக்கிறார். வருடத்தில் ஒரு நாள், அதாவது பங்குனி மாதம் அவிட்ட நட்சத்திரம் அன்று செங்கமலவல்லி தாயார், பெருமாள், பங்கஜவல்லி தாயார் மூவரும் ஒரே சிம்மாசனத்தில் எழுந்து அருள் காட்சி தருவார்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளவு சிறப்பு அம்சங்களை கொண்ட திருவெள்ளறை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோவிலை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for watching. Please subscribe my channel.